உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய் இந்த சனிக்கிழமை ஷூட்டிங் வருவார் பற்றிலா தெரியும். ஏன்னா அவர் வந்து படம் நடித்தா திரையில் வரும். இப்போ நடிக்கிறோம்னா அந்த பேருந்து மேலே ஏறி நின்றுக்கிட்டு நடிக்கிற படங்கள் வந்து தொலைக்காட்சியில் வருதுன்றதுனால வாரம் ஒரு முறை அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏன்னா அவர் கூட்டம் வராதுன்றது அவருக்கே தெரியும். ஏன்னா ரசிகர்கள் என்ன இருக்காங்கன்றது தெரியும். அவங்களுக்கும் ஒரு ரிப்போர்ட் இருக்கும்ல, ரசிகர்கள் என்ன இருக்காங்கன்ட்டு. அப்படின்னா அவர் என்ன சொல்லியிருப்பார், வாரம் ஒரு நாள் விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை, அதனால் சனிக்கிழமை மாத்திரம் லீவை போடுங்க, வெள்ளிக்கிழமை இரவே கிளம்பி வந்துடுங்க, சனிக்கிழமை முழுசும் நில்லுங்க, ஞாயிற்றுக்கிழமை போய் தூங்கிட்டு முதுகி திருப்பி வேலைக்கு போயிருங்க, நான் என் வீட்டுக்கு போயிடுறேன். அப்படி தான் அவரோட திட்டம். அவர் கேட்டால் தொந்தரவு பண்ணக்கூடாதான். தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் வாடு ஒரு இடத்துல அங்கே இங்கே ஒரு மாவட்டத்தில் அனுமதி வாங்கி கூட்டம் நடத்துங்க, ஒரு பொட்டலை போட்டு சுத்தம் பண்ணி கூட்டம் நடத்துங்க, யாருக்கும் தொந்தரவு இருக்காது. ரோட்டில் போய்கிட்டு இன்றைக்கி நீங்கள் பேசுகிற இடத்துல கூட 108 அங்கே அந்த வழியாக தான் போகுது. ரோட்டை மறைச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு மக்களுக்கு என்ன, திருச்சிக்கு வந்திருக்கும் போதே உங்களை பற்றி சொல்லலையா? மக்கள் எத்தனை பேர் திட்டினா எங்களோட பொழப்பு போச்சுன்னு. ஒரு தம்பியெல்லாம் அவங்க அப்பா இறப்புக்கு வந்துட்டு போக முடியலை. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த லூசுக்கு வந்து வாகனம் போகுதுன்னா வாகனம் போகணும்ல, இந்த வாகனத்துக்கு முன்னாடி நடந்து போகிறாங்க. ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா, ஒரு 5000 பேர் கூட வச்சுக்கோங்க, 5000 பேர் நிற்கிறாங்கன்னா அந்த 5000 பேர் பேருந்துக்கு முன்னாடி நடந்து போனால் கூட்டமாக இருக்குமா இருக்காது? அங்கனைக்கு அங்கனே கொஞ்சம் வேடிக்கை வைப்பாங்க. இந்த 5000 பேர் அப்படியே பேருந்துக்கு முன்னாடியே போகிறாங்க. இவர் உள்ளே உட்காந்துட்டு கிளாஸை அடைச்சிக்கிட்டு உள்ளே உட்காந்துட்டார் ஏசியில் குளுக்குளுன்னு. அவங்க ஃபுல்லாக லூசு மாதிரி வெயிலில் நடந்து போகிறாங்க. இதுதான் நடந்தது. கரண்ட் கம்பியில் ஏறுறாங்க, கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. கரண்ட் கம்பியில் ஏறினா செத்து போயிடுவியடா. அப்புறம் அதுக்காண்டு தானே என்ன கரண்ட் கம்பியில் எவ்வளோ ஏறி பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கெல்லாம் ஒரு லூஸு மேலே ஒரு உயரமான ஒரு மின்னழுத்தத்தில் போய் நின்றுக்கிறான் கொடியை பிடிச்சிக்கிட்டு. அதெல்லாம் பக்கத்தில் போனாவே அடித்து தூக்கி விட்டுரும், கருகி விட்டுரும். அது கூட தெரியாது இந்த லூசுகளுக்கு. ஏன்னா இதில் இருக்க ஃபுல்லாமே லூசுகளுக்கும் சங்கிகளும் தான் இருக்காங்க. சங்கிகள்கிட்ட இருப்பாங்களே லூசு, இதுக்கு ஃபுல்லாக ரசிகர் குஞ்சுகளாகத்தே இருக்காங்க. அதனால தானே என்ன பேசுகிறேன்னே தெரியாமல் பேசுகிறாப்புல அவர். சும்மா ஒரு 20 நிமிஷம் பேசிவிட்டு எதையாச்சும் அந்த பேப்பரில் எழுதி அங்கே இங்கே என்ன கொடுக்குறாங்களோ அதையும் தப்பாக என்ன சொல்லுவாங்கல்ல, கடல் ஓரத்தில் என்ன சொல்லுவாங்க, அலை வந்து அடிச்சிச்சுன்னா மண் அரிப்பு வரும். இன்றைக்கி என்ன அவர் சொல்கிறாரு, கடல் ஓரத்தில் மீன் அரிப்பு வந்து அரிச்சிட்டு போயிடுது. மீன் வந்து அரிச்சிட்டு போயிருமா? அதை எழுதி கொடுத்தவன் தப்பாக எழுதி கொடுத்தானா இல்லை அவர் வாட்ச் எது தப்பாக வச்சாரான்னு தெரியல, அது கூட தெரியல. என்ன பேசணும்னு ஒரு 20 நிமிஷம் பேச முடியாதா? நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ சொல்லுங்கள், நாங்கள் வந்தால் இந்த மாற்றத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு போகிற போக சும்மா ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு அதில் பேப்பர்லையும் தப்பு தப்பாக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை நினச்சி பாருங்கள். முழுக்க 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 முட்டாள்தனமானதாக இருக்காங்க, லூஸ் மாதிரி இருக்காங்க. அது ஐயோ அவன் பேசணும்னா போதுமா? நீங்கள் வந்து எதிரி நினச்சிட்டா உங்களுக்கு எதிரி எதிரி வில்லன் நினச்சி படத்தில் சொல்லுவாங்க, உனக்கு நன்மை நான் தாண்டா வில்லன் கதாநாயகன்ற மாதிரி. இவர் இன்றைக்கி திமுக எப்பேற்பட்டவெல்லாம் சொல்லி சொல்லி பார்த்து ஒன்று ஒஞ்சு விட்டாங்க. இப்போ வந்து இவர் வரிசையாக அவர் எடப்பாடி என்னடா திமுகவுக்கு நான் தான் எதிரின்றாரு, சீமா நான் தான் திமுகவுக்கு எதிரின்றாரு, அவர் அண்ணாமலை கொஞ்ச நாள் நான் தான் எதிரின்னாரு, இன்றைக்கி வேறு தலைவர் வந்து இன்றைக்கி மாற்றம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி தமிழிசை அக்கா என்ன சொல்லுது, இன்னும் நீங்கள் திமுகவை இன்னமும் நாங்கள் நிறையா எதிர்க்கணும், நீங்கள் தம்பி விஜய் நிறையா எதிர்த்து பேசணும் அப்படின்றாங்க அந்த அக்கா. ஏன் மாற்றி மாற்றி வாரவனுக்கு ஃபுல்லாக இன்றைக்கி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு திமுக தான் எதிரி. அது இன்றைக்கி ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், வரிசையாக இன்றைக்கி மொத்தத்தில் பாருங்கள், ஒரே கட்சி திமுக மட்டும், அது கூட்டணி கட்சி, மற்றது ஃபுல்லாமே திமுக எதிர்ப்பு அரசியல் தான். மக்களுக்கு நாங்கள் வந்தால் என்ன செய்வோம், என்ன செய்ய போகிறோம், வேலைவாய்ப்பில் உருவாக்குவோம், இது இது திட்டங்களில் குறைகள் இருக்குது, இதை வந்தால் நாங்கள் மாற்றி அமைப்போம், இப்படி சொன்னால் பரவாயில்ல. சும்மா போகிற போக்கில் இதையே இப்படி பண்ணலை, இதையே அப்படி பண்ணலை, சும்மா வேலுநாச்சியார் படம் வச்சா பத்தாது. வேலுநாச்சியாருக்கு நேற்று சிலை வச்சாங்களா? காமராஜரை பற்றி பேசினா பத்தாது, காமராஜருக்கு எத்தனை சிலை வச்சுருக்காங்க தமிழ்நாட்டில். அரிய அண்ணா பற்றி பேசினா பத்தாது, அண்ணாக்கு எத்தனை சிலை வச்சுருக்காரு. பெரியாரை பற்றி பேசினா பத்தாது, பெரியாருக்கு எத்தனை. நீங்கள் இதுவரை ஒரு செங்கலாக எடுத்து நட்டு வச்சிருப்பீங்களா? நீங்கள் உங்கள் படத்துலையோ உங்கள் வீட்டிலையோ உங்கள் பக்கத்துலையோ எடுத்து வச்சிருப்பீங்களா? நீங்கள் உங்கள் சொந்த இடத்துல கூட நீங்கள் சொல்கிறீங்க நான் கஷ்டப்பட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி, கஷ்டப்பட்டு உழைச்ச காசை வச்சு வந்திருக்காராம் அவர். என்னது கட்டட வேலை பார்த்தீங்களா, கல்லு தூக்குனீங்களா, இல்லை வாய்க்கா வரப்பு வெட்டினீங்களா, என்ன வேலை பார்த்தீங்க நீங்கள்? அந்த காலத்தில் நாடக நடிகர்கள் மாதிரி இன்றைக்கி நீங்கள் திரையில் நடிச்சிய, அதுக்கு ஒரு கூட்டம் வந்து உங்களுக்கு ஆசை கொடுக்குது, அதை வச்சு சம்பாரிச்சிய. மக்களுக்குன்னா அரசியல் வரும்போது எதையும் எதிர்பார்த்து வர முடியாதுன்னா சிறுசுலேருந்து உழைப்பு இருக்கணும். மக்களுக்கு எதாவது செய்யணும், நம்ம சாகிறதுக்குள்ளே எதையாவது ஒரு நல்லது பண்ணணும்னு இருக்கணும். நீங்கள் நல்லா கூத்தாடி புட்டு நல்லா வச்சு புட்டு நல்லா திரைத்துறையில் வந்து நல்லா பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க எங்களுக்கு தெரியாதா? தனிப்பட்ட விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கும். இல்லையா நீங்கள் என்ன கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்ன தெரியாமல் இருக்குது எங்களுக்கு. பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் போகும்? ஒரு ரசிகர்களை தூக்கி படத்தை காமிக்கிறானே, உங்கள் படத்தோட அந்த நடிகை படம் எந்த படம் இருக்குன்ட்டு. அதெல்லாம் பேச விரும்பலை. ஏன்னா அது நீங்கள் உங்களெல்லாம் பேசி வளர்க்கக்கூடாதுன்னு நீங்கள் போகிற போக்கில் வந்துக்கிட்டு நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்கு வந்து நிதியை கொண்டு வர போனாரா, நிதியை கொண்டு போய் போட போனாருன்னா நீங்கள் என்ன அர்த்தம்? வெளிநாட்டுகள்லேருந்து போங்க, கூட போங்க, உங்களுக்கு அங்கே ஆள் இருக்கும்ல தெரியுங்க. அவரதே புள்ளி விவரத்தோட எந்தெந்த கம்பெனிங்க வருது, எந்தெந்த விரிவுபடுத்துகிறாங்கன்றது எல்லாத்தையுமே சொன்னாங்கல்ல அரசு, அது கூட தெரியலை. சும்மா போகிற போக்கில் இந்த சங்கி கூட்டங்கள் சொல்லுங்கிற மாதிரி போகிற போக்கில் எதையாச்சும் அள்ளி தூவுறது. அதுக்கு இந்த லூசு பயலு ரெண்டுக்கிட்டு விசில் அடிக்கிறாங்க மாற்றி மாற்றிக்கிட்டு. என்னன்னே தெரியாமல் அவர் என்ன பேசுகிறானே தெரியாமல் கேட்டால் வாரத்தில் 5 நாள் 6 நாள் 6 நாள் விடுமுறை. நீங்கள் கேட்டால் அதனால மக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் வந்து பேசிட்டு போகிறோம்னு சொல்லி. அவர்னால தினசரி வர முடியாது. ஏன்னா அங்கே கூடுற கூட்டம் இல்லாமல் அந்த பகுதியில் கூட்டின கூட்டம் இல்லை. இவங்க மொத்த ரசிகர் அப்படி கிளம்பி படத்துக்கு போடுற மாதிரி அங்கே எங்கேயோ போய் நிற்கிறாங்க. நல்லா நின்று பார்க்குறவங்களுக்கு ஊடகங்கள் நின்று பார்த்தா தெரியும். அந்த கட்சிக்காரங்க இன்றைக்கி போட்டிருக்கீல்ல மாவட்ட செயலாளர், அது என்னென்ன பொறுப்பில் போட்டிருக்கீங்களா, அவன் ஃபுல்லாக விஜய் வர அன்னைக்கு தூங்குறானா, எல்லா அதனால தான் வாரத்தில் ஒரு தினசரி வரமாட்டான். எங்கே நீங்கள் தினசரி பண்ணி பாருங்கள், இந்த கூட்டம் வருதான்னு பார்ப்போம். அது வராது. ஏன்னா இயற்கையாக நாங்கள் நாம் தமிழர் இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம், கன்னியாகுமரியாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், ஈரோடாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், மொத்தத்தில் மொத்த பொறுப்பாளர்களில் ஒரு பாதி பேர் அங்கே போயிடுவோம். அங்கே அதே யதார்த்தம். ஒரு மாநாடு நடக்குது, பொதுக்கூட்டம் நடக்குதுன்னா அங்கே நாம் தமிழருக்கு அங்கே கூடின கூட்டம் எங்களுக்கு தெரியாதா? அது எல்லா இடத்துலையும் நாங்கள் வண்டி வாகனம் வச்சு ஆளுகளை ஏற்றிட்டு போகணும். ஏன்னா நாங்கள் அப்படி கூடி அப்படி ஏற்றிட்டு போனால் தான், இல்லைன்னா அங்கே ஒரு சுவரொட்டி ஓட்டுறதுக்கே ஆள் இருக்க மாட்டானே. உங்கள் இதில் இப்போ ஆளுங்க இருக்கானா எல்லா இடத்துக்கும்? வேணும்னா தேட்டருக்கு முன்னாடி 10 பதகம் வைப்பான் உங்களை ரசிகர்கள் திரையரங்குக்கு முன்னாடி. வேறு என்ன செய்வான்? அவனுக்கு என்ன தெரியும்? முதல் அரசியல் பக்கம் பேச தெரியுமா? அரசியல் முதல் புரியுமா? உங்களுக்கே புரியலையே. இதுவரை உங்களுக்கு 45 50 வயசுக்கு ஆயிடுச்சு நெருக்கி, உங்களுக்கு என்ன பேசுகிறோம்ன்றது ஒருத்தன் எழுதி கொடுத்தா தானே பேசுறிய. அப்போ உங்களுக்கு ஒரு இயக்குனர் மாதிரி இயக்குனர் வந்து உங்களை இயக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அது இங்கே வெளியில் உங்களுக்கு வேறு இது லூசுக்கு வந்து நீங்கள் உள்ளே காந்துக்கிட்டு குழு குழுன்னு வந்துட்டு வெளியே வந்து பேசிட்டு எதாவது போயிட்டு இருந்து லூசுக்கு என்ன பேசினாலும் அவன் என்ன வேணா பாருங்களேன். விஜய் தப்பாகவே ஒரு வார்த்தை பேசட்டும், அதுக்கு இவங்க கேட்க மாட்டாங்க. அண்ணே நீங்கள் தப்பாக பேசுறீங்க கேட்க மாட்டாங்க. அதுக்கு இங்கே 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 இங்கேன்னு சொல்லி அந்த பரத் காதல் படத்தில் பரத் ஞன்னு சொல்கிற மாதிரி விஜய் என்ன பேசினாலும் இவங்க பேசிக்கிட்டு இருக்க போனதே. அதெல்லாம் போயிடும். நீங்களா எதிரியெல்லாம் நீங்கள் பார்த்து முடிவுன்றது இல்லை. எங்களுக்கு எதிரி நீங்களா? நீங்களா உங்களெல்லாம் ஒரு ஆளாகவே பொருட்டுறது இல்லை. பேசி கடந்து போகணும்னா நீங்கள் திருப்பி திருப்பி முதலமைச்சரை பேசினா, திமுக பேசினா தான் உங்களுக்கு விளம்பரம் வரும்ன்றக்காண்டி ஊடகங்கள் பாருங்கள் இப்படி பேசுகிறாரு அப்படி பேசுகிறாரு அப்படின்ட்டு. ஏன் இந்த அடிமை எடப்பாடியை பற்றி என்னென்ன நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க? 10 வருஷம் இருந்தாங்கல்ல அதிமுக, அவங்க என்னென்ன செஞ்சா? திமுக தான் இருக்கா? சுதந்திரத்துலேருந்து திமுக தான் இருக்கா? மொத்தத்தில் இப்போ இன்றைக்கி இந்த பாலம்லேருந்து இன்றைக்கி இருக்கிற எல்லா இதுக்குமே திமுக மட்டும்தான் காரணமா? குறைகளே இருந்தாலும் அதிமுக பற்றி நீங்கள் பேச மாட்டீங்க. என்ன நீங்கள் போகிற போக்கில் எல்லாமே சொல்லாமுங்க. 100 பேர்த்த யாருமே திருத்தி வர முடியாது. இங்கே இருக்க இப்போ தமிழ்நாட்டு ரசிகர் மொத்த பேருமே இளைஞர்கள் ஃபுல்லாமே விஜய்க்கு மொத்த ரசிகர்களாக இருக்காங்களா? அஜித்துக்கு இல்லையா? தனுஷுக்கு இல்லையா? இன்றைக்கி சூர்யாவுக்கு இல்லையா? சும்மா போகிற போக்கில் என்னமோ தமிழ்நாடே உங்களுக்கு பின்னாடி இருக்குது, எல்லோரும் வீட்டில் இருக்காங்கன்னா நீங்கள் வாங்கய்யா, வந்து நில்லுங்க, 2026 ஓட்டு வாங்குங்க. நீங்கள் எவ்வளோ ஓட்டு வாங்குறீங்க, எத்தனை இடத்துல டெபாசிட் வாங்குறீங்கன்னு நீங்கள் பார்த்து கட்டுத்தொகை வாங்குறீங்கன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அன்னைக்கு தெரிஞ்சுவிட்டு நீங்கள் அன்னைக்கு பேசுங்க. சும்மா போகிற போக்கில் பேசிக்கிட்டு என்னமோ அதை இதில் பேசுகிற மாதிரி நம்ம நான் தான் வேறு யாரும் இல்லை அப்படின்னா நீங்கள் வாடு பேசிட்டு போக வேண்டியதான். மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கா. கோமாளித்தனத்தெல்லாம் பார்க்குறதுக்கு உங்கள் ரசிகர் மாதிரி இல்லை, மொத்த ரசிகர் மாதிரிலாம் இருக்க மாட்டான். எல்லாரும் சிந்திக்கிற அளவுக்கு இருக்கான். எத்தனை நடிகர் இருப்பான், எந்த நடிகருக்கு ரசிகர் இல்லை சொல்லுங்க பார்ப்போம். என்னமோ தமிழ்நாடே திரும்பி நிற்கிதுன்னு நினைக்கிறீங்க, உங்கள் பக்கத்து நிற்கிறோம்னு நினைக்கிறிய?
திமுக கிட்டத்தட்ட 2 கோடி உறுப்பினர், 1 கோடி குடும்பத்துக்கு மேலே சேர்த்துருக்காங்க. ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் 2 பேர்னாலும் 2 கோடி உறுப்பினர். அப்புறம் குடும்பத்தில் 4 வச்சாலும் ஆவரேஜாக 3 கோடி உறுப்பினர் சேர்த்தாச்சு. 2லேருந்து 3 கோடி. நீங்கள் சும்மா அன்றைக்கி எங்கன்னா ஒரு 50,000 பேர் 20,000 பேர்த்த கொண்டு வந்து அங்கனே இங்கே இருக்க வேணாம் மொத்தமாக கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு நான் தான் மாற்று நான் தான் மாற்றுனா வாங்கய்யா, என்ன மாற்றம்ன்றது 2026 மக்கள் உங்களுக்கு பாடம் போட்டுவாங்க. சும்மா எதை எழுதி கொடுக்குறோன்னு சொல்லி பேசிட்டு போனீங்கன்னா நாகரிகமாக பேசணும்னு நினைக்கிறோம். எங்களை உடச்சி பேசி வச்சிங்கன்னா அசிங்கப்பட்டு போயிருவீங்க பார்த்துக்குங்க.